வேலையில் வாழ்நாள் முழுவதும் அல்லல் பட்டாலும் குறிப்பிட்ட சாதனைகளை ஏன் காண்பதில்லை? ஒருவனுக்கு தீராத வியாதிகள் குணமாகும்போது மற்றவனுக்கு ஏன் அவ்வாறு ஆவதில்லை? நல்ல மனம் படைத்த அன்பான மதவாதிகள் பல துயர்களை அடைந்து உடலும் உள்ளமும் வருந்துவானேன்? அதே நேரம் ஒழுங்கீனமான நாஸ்தீக பேர்வழிகள் திடமான ஆரோக்கியத்துடன் சுபிக்ஷமாக இருப்பதுடன் வெற்றிகளையும் சுவைப்பதேன்? ஒரு பெண் சுகமான மணவாழ்வில் இருக்கும்போது அவளது சகோதரி மனக்கசப்புடன் குடும்பம் நடத்துவது ஏன்? உங்கள் உணர் மனதிலும் ஆழ் மனதிலும் இந்த கேள்விகளுக்கு விடையேதும் உண்டா? கண்டிப்பாக உண்டு. இந்த புத்தகத்தை எழுதிய காரணம் மேற்கண்ட கேள்விகளுக்கும் இது போன்ற மற்ற பல கேள்விகளுக்கும் விடை எழுதி விளக்கங்கள் அளிப்பதே இந்த புத்தகத்தை எழுத என் நோக்கமாகவும் தூண்டுகோலாகவும் இருந்தது. இந்த நூலில் உங்கள்.